மதுரையில் உள்ள ராஜாஜி அரசு மருத்துவமனையில் உள்ள படுக்கைகளில் உள்ள விரிப்புகளை மாற்றக் கோரிய வழக்கில் சுகாதாரம் குடும்ப நலத்துறையின் முதன்மை செயலாளர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மதுரையை சேர்ந்த வெரோனிகா மேரி என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் உள்நோயாளிகள் பிரிவில் நோயாளிகள் அங்கு சிகிச்சை பெற்ற பின் வெளியேறிய பிறகும் அங்குள்ள படுக்கை விரிப்புகள் தொடர்ந்து மாற்றப்படாமல் படுக்கை விரிப்புகள் சுகாதாரமற்று துர்நாற்றம் வீசுவதாக குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் அறுவை சிகிச்சைக்கு பின்னரும் படுக்கை விரிப்புகள் மாற்றப்படாமல் இரத்தக்கரை, மருந்துகள் உள்ளிட்டவைகள் இருப்பதால் நோயாளிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருவதாகவும், சென்னையில் உள்ள அரசு ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளின் படுக்கை விரிப்புகள் தினமும் மாற்றப்படுவதாகவும் மனுவில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்தபோது வழக்கு தொடர்பாக தமிழக சுகாதாரம் குடும்ப நலத்துறை முதன்மை செயலாளர் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர்.